கைஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த மலந்தேனை தான் எடுக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா மாமரத்தில் கிடக்குது. கைஸ், பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தேன் எடுக்கிறதுக்காக கொலை வெட்டிகிட்ருக்கோம். அப்போ தான் புகை நல்லா ஏறும், தேன் எடுக்க முடியும். எங்கள் கேங்கோட ரோலக்ஸே வருதேன் தருமா.
வந்துட்டோம். ஏன்டா
வெட்டு வெட்டு, இந்த ஒரு ஓரத்தில் இருக்கிறது வெட்டு.
லைட்டா போட்டுக்கிறாங்க.
நான் வந்து டேய், ஏய், கை விட கேட்கடா. கையில கையில பாரு, கீழே கையில வைக்க பாரு, கீழே வைக்க போட்டு வைக்க பாரு, போட்டுல தேனை குடிக்கிறா. என்ன பண்றீங்க இவ்வளவு நேரம்? கைட்டியா?
I'm so high, I can't lie, mesmerized by these lights. I'm so high, I can't lie, mesmerized by these lights. I'm so high, I can't lie, mesmerized by these lights. I'm so high, I can't lie, mesmerized.